Hello friends, welcome to our channel my Cooking Journey. இன்றைக்கி நம்ம சேனலில் நாள் முழுவதும் நம்மளை புத்துணர்ச்சியாக வைக்கக்கூடிய கேரட் பாதாம் பால் எப்படி செய்கிறதுன்னு இந்த வீடியோவில் சொல்லிக் கொடுக்க போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தேவையான பொருட்களை என்னென்னு பார்க்கலாம். 300 ml அளவுக்கு பால் எடுத்திருக்கேன். காய்ச்சாத பால் தான் எடுத்திருக்கேன். ஏலக்காய் பவுடர் எடுத்திருக்கேங்க. இது தேவையான அளவு தான் நம்ம சேர்க்க போகிறோம். அதுக்கடுத்து நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். இந்த இடத்துல நீங்கள் வெல்லம் வேணும்னாலும் எடுத்துக்கலாம். அதுக்கடுத்து ஒரு 9 பாதாம் எடுத்திருக்கேன். இது 2 பேருக்காக நான் வந்து செய்கிறேன். இப்போது 4 கேரட் எடுத்திருக்கேங்க. இந்த கேரட்டை நல்லா கழுவி மேலே தோல் சீவி எடுத்து வச்சுருக்கேன். கேரட்டை இது போல் நல்லா கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. பீஸ் பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த இடத்துல நீங்கள் துருவி கூட எடுத்துக்கலாம். கட் பண்ணி எடுக்கிறது ஈஸியாக தான் இருக்கும். இது போல் இப்போ கட் பண்ணி முடிச்சிட்டோம். இப்போ இதை ஒரு கிண்ணத்தில் சேர்த்துக்க போகிறோம். கிண்ணத்தில் சேர்த்து இதுக்கு நம்ம ஏற்கனவே எடுத்து வச்ச பால் சேர்த்துக்கலாம். ஒரு முக்கால் அளவுக்கு இதில் பால் சேர்த்துருக்கேன். முக்கால் எடுத்த பாலில் முக்கால் வாசி அளவுக்கு பால் எடுத்திருக்கேன். பால் எடுத்து சேர்த்து ஸ்டவ் பற்ற வச்சு இதை வேக வச்சுக்கலாங்க. இப்போ இது வெந்து வரட்டும். இது பாருங்கள், வெந்து வருது. இந்த நேரத்தில் இருக்கிற பாலையும் ஃபுல்லாகவே நான் சேர்த்துடுறேன். ஃபுல்லாக சேர்த்து இது நல்லா வெந்து வரட்டும். இந்த கேப்பில் நான் வந்து 2 பாதாம் எடுத்திருக்கேங்க. இந்த பாதாம் வந்து நல்லா பொடியாக இது போல் கட் பண்ணிக்கலாம். இது கார்னிஷிங்காக தான். நம்ம குடிக்கும்போது அங்கங்கே நமக்கு கிடைக்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். அப்போவே நான் வந்து 9 பாதாம் எடுத்திருந்தேன். இப்போ வந்து 2 பாதாம் 11 பாதாம் எடுத்திருக்கேன். இன்றைக்கி 2 பேருக்கு 11 பாதாம் கரெக்டாக இருக்கும். ஒரு ஆளுக்கு 5 பாதாம் எடுத்தாலே போதுமானது தான். ஒரு நாளைக்கு ஹெல்த்தியாக இருக்கும். இப்போ நமக்கு கேரட்டும் பாலும், பாலில் சேர்த்த கேரட் நல்லா வெந்து வருது. பாதி முக்கால் வாசி அளவுக்கு இது வெந்தாலே போதுங்க. ரொம்பவும் வேகக்கூடாது. ரொம்பவும் வெந்தால் இதில் இருக்க சத்துக்கள் எல்லாமே போயிடும். இது கேரட்டில் வந்து விட்டமின் ஏ இருக்குங்க. பீட்டா கெரட்டின் இருக்குது. பீட்டா கெரட்டின் வந்து கண்களோட பாதுகாப்புக்கு ரொம்பவே அவசியங்க. கண் பார்வை திறனை அதிகரிக்கும். கண் சம்மந்தப்பட்ட எல்லா நோய்களுக்கும் ஒரே தீர்வு இந்த கேரட் தாங்க. பீட்டா கெரட்டின் என்ற ஒரு சத்து இருக்கிறதால நம்ம கண்களை பாதுகாக்கும். அதுக்கடுத்து பால் சேர்க்கறதால பாலில் கால்சியம் அதிகமாக இருக்குது, அதுவும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பாதாம் சேர்க்கறதால பாதாமில் வந்து விட்டமின் இ இருக்குது, புத்துணர்ச்சியை கொடுக்கும். நாள் முழுதும் நம்மளை பாதாம் வந்து புத்துணர்ச்சியாக வைக்குங்க. இப்போ நமக்கு கேரட் வந்து வெந்துடுச்சு. இதில் பால் வந்து ஒரு டம்ளரில் எடுத்துட்டோம். சூடான பால் எடுத்துகிட்டு இப்போ கொஞ்சம் நேரம் இதை வந்து சூடு ஆறட்டும். சூடு ஆறின உடனே நம்ம இதை மிக்சி ஜாரில் சேர்த்து அரைக்க போகிறோம். அரைக்கிறதுக்காக நான் வந்து ஒரு மிக்சி ஜார் எடுத்திருக்கேங்க. இந்த இந்த மிக்சி ஜார் வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. புல்லட் மிக்சர் தான் இது. மிக்சரோட ஜார் தான் இது. ரொம்பவே நல்லா இருக்குது அரைக்கிறதுக்கு. ஜூஸுக்கெலாம் ரொம்ப நல்லா இருக்குது. நான் வந்து பாதாம் எடுத்திருந்தேன் இல்லையா, அதை சேர்க்க போகிறேன். பாதாம் நீங்கள் தோல் நீக்கி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம், ஊற வச்சு தோல் நீக்கியும் சேர்த்துக்கலாம். நான் அப்படியே தான் சேர்த்துருக்கேன். ஏற்கனவே நம்ம எடுத்து வச்ச ஏலக்காய் பவுடரை கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். இப்போ இதை அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்சி எடுத்திருக்கேன் பாருங்கள். நல்லா இது ஃபைன் பேஸ்ட் ஆயிருக்கு. இதை நம்ம கேரட்டோட கூட சேர்த்து அரைக்கலாம். கேரட்டோட சேர்த்து அரைக்கும் போது இது அரைப்படாது. அதனால தான் நம்ம முதல்லையே நம்ம இதை அரைச்சி எடுத்துக்கிறோம். இப்போ ஏற்கனவே நம்ம வேக வச்சு வச்ச கேரட்டை வந்து இதுக்குள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைக்க போகிறோங்க. தண்ணி விட்டு அரைக்கிறதால நமக்கு குவான்டிட்டியும் கொஞ்சம் வேணும் இல்லையா, அதனால் பால் வந்து ஃபுல்லாகவே சேர்க்க முடியாது. அதனால தான் கொஞ்சமாக தண்ணி விட்டு நான் வந்து அரைக்க போகிறேன். தண்ணி விட்டு மூடி போட்டு இப்போ நாம் அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப ஹெல்த்தியாக இருக்குங்க. நாள் முழுவதும் நம்மளை வந்து இந்த பால் வந்து நம்மளை புத்துணர்ச்சியாக வைக்கும். இப்போ மூடி போட்டு அரைச்சிக்கலாம். ஆஃபீஸ் போகிறவங்களுக்கு வந்து நல்ல ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் பாருங்கள். தவறாமல் ட்ரை பண்ணுங்கள். இப்போ நம்ம அரைச்சி எடுத்துட்டோம். இப்போ நமக்கு வந்து ஃபைன் பேஸ்ட்டாக இருக்குது, நல்லா அரைப்பட்டிருக்கு. எங்கேயோ ஒரு ஒரு பீஸ் இருக்கும், பரவாயில்ல. அது இருந்தாலுமே இப்போ வந்து நாட்டு சர்க்கரை சேர்க்க போகிறோம். இதுக்குள்ளே நாட்டு சர்க்கரைக்கு பதிலாக நீங்கள் வந்து வெல்லம் கூட சேர்த்துக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். முடிஞ்ச வரைக்கும் வெள்ளை சுகரை வந்து நம்ம வந்து எடுத்துக்க கூடாதுங்க. ரொம்பவே உடம்புக்கு வந்து அன்ஹெல்தி ஒயிட் சுகர். அதனால் முடிஞ்ச வரைக்கும் வெல்லமும் இது போல் நாட்டு சர்க்கரையோ எடுத்துக்கிறது நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். ட்ரை பண்ணுங்கள். இப்போ நம்ம நாட்டு சர்க்கரையை சேர்த்து ஒரு முறை அரைச்சி எடுக்க போகிறோம். இப்போ நான் வந்து அரைச்சி எடுத்துட்டேங்க. அரைச்சி எடுத்த உடனே பாருங்கள், ரொம்ப நல்லா அரைப்பட்டிருக்கு. இப்போ இதனோட நம்ம பால் வச்சுருக்கோம் இல்லையா, பால் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுக்க போகிறோங்க. 2 பேருக்கு கரெக்டாக இருக்குங்க இது. அங்கங்கே ஒரு ஒரு கேரட் வந்து இருக்கும், அது இருந்தால் பரவாயில்ல. அது நம்ம குடிக்கும்போது வந்து நமக்கு வாய்க்கு கிடைக்கும், அது நல்லா தான் இருக்கும். இப்போ நமக்கு கேரட் பால் ரெடி ஆயிடுச்சுங்க. கேரட் பாதாம் பால் ரெடி ஆயிடுச்சு. இப்போ சர்வ் பண்ணிக்கலாமா? இப்போ சர்வ் பண்ணுறேன் பாருங்கள். ரொம்பவே இருக்கும், நல்லாயிருக்கும். இப்போ நான் எடுத்தது வந்து 2 கப்பு கரெக்டாக இருக்குங்க.
காலையில் வந்து இதை குடிச்சிங்கன்னா ஒரு வேளை டிஃபன் காலை டிஃபனையே நீங்கள் ஸ்கிப் பண்ணலாம். அந்த அளவுக்கு புத்துணர்ச்சியாக இருக்கும். ஒரு நாள் முழுவதும் உங்களை புத்துணர்ச்சியாக வைக்கும். அவ்வளவு ஹெல்த்தியானது கூட. கேரட், பாதாம் பால் சேர்த்துருக்கிறதால ஒரு நாள் முழுவதும் புத்துணர்ச்சியாக வைக்கும். நம்ம ஏற்கனவே நம்ம கட் பண்ணி வச்ச பாதாம் வந்து கார்னிஷிங் பண்ணிக்கலாம். பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த பாதாம் வந்து நடுவில் வந்து கடிப்படும். உள்ளே இருக்கிற கேரட்டும் ஒன்று ஒன்று இருக்கிறதால குடிக்கும்போது நல்லாயிருக்கும், ஹெல்த்தியாக இருக்கும். நான் பாருங்கள் இது போல் சர்வ் பண்ணியிருக்கேன். ரொம்ப ஹெல்த்தியானது, தவறாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆஃபீஸ் போகிறவங்க கூட காலையில் வந்து இதை குடிச்சிட்டு போகலாங்க. ஒரு வேளை டிஃபன் சாப்பிட்லனாலுமே ஸ்கிப் பண்ணாலுமே பரவாயில்ல, ஹெல்த்தியாக இருக்கும். இதனோட கன்சிஸ்டன்சி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. நான் இப்போ வந்து ஸ்பூனில் எடுத்திருக்கேன். இது போல் தான் இருக்கும் இதனோட கன்சிஸ்டன்சி. வாயில் வச்சாலே அவ்வளோ அமிர்தம் மாதிரி இருக்குங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். தவறாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கேரட் பாலை காலையிலையும் குடிக்கலாம், இல்லை சாயந்தர நேரத்தில் கூட குடிக்கலாங்க. பசங்க ஸ்கூல்லேருந்து வந்த உடனே, ஆஃபீஸ்லேருந்து வந்த உடனே கூட நீங்கள் வந்து செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது நான் அன்டைமில் தான் ஷூட் பண்ணியிருந்தேன். அதனால் இதை வந்து இப்போது நான் புல்லட் மிக்சர் ஜார்லேயே சேர்த்து எடுத்து வைக்க போகிறேங்க. இந்த ஜார் வந்து ரொம்ப சின்னதாக நல்லா இருக்கிறதால நமக்கு ஃப்ரிட்ஜில் கூட இடம் அதிகமாக அடைக்காதுங்க. நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதை பாருங்கள், திரும்பவும் இதிலையே சேர்த்து மூடி போட்டு நான் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருவேன். பிள்ளைகள் வந்து சாயந்தரமாக வந்த உடனே இதை குடிப்பாங்க, நல்லாயிருக்கும். நீங்கள் அப்படி ஆஃபீஸ் போகிறவங்களா இருந்தால் நைட்டில் கூட நீங்கள் செஞ்சு வச்சிடலாம். காலையில் 6 மணிக்கு போகும்போது கூட எடுத்துகிட்டு போகிறதோ இல்லை குடிச்சிட்டு போகிறதோ நல்லாயிருக்கும். ஒரு நாள் ஃபுல்லாக உங்களை புத்துணர்ச்சியாக வைக்குங்க. ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். தவறாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், தவறாமல் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னும் நிறைய ஹெல்தி வீடியோஸ் நம்மளோட சேனலில் இருக்குது, அதையும் பாருங்கள். Thank you for the வாட்சிங் கைஸ்.